Welcome to my channel all in all Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. நம்ம இன்றைக்கி என்ன ரெமெடி பண்ண போகிறோன்னா, முள்ளங்கி வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ஒரு ரெசிபி பண்ண போகிறோங்க. முள்ளங்கியை வச்சு எப்போதும் காரக்குழம்பும் சாம்பாரும் பண்ணுறதை விட டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் கடலப்பருப்புகளை சேர்த்து இந்த மாதிரி டேஸ்ட்டில் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இந்த குழம்பு செய்கிறதுக்கு நம்ம வானல் அடுப்பில் வச்சுக்கலாங்க. வானல் சூடான பிறகு இது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயிலும் நல்லா சூடான பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இது பச்சை வாசனை போகும் வரை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஓகே, நமக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த பக்குவத்தில் ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா இது கூடவே வதக்கிக்கலாம். ஓகே, நமக்கு நல்லா கொஞ்சம் வதங்கி வந்திருக்குது. இந்த பக்குவத்தில் கட் பண்ண முள்ளங்கிகளை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். இந்த முள்ளங்கி வதங்குற டைமில் நம்ம இதுக்கு ஒரு மசாலா ஒன்று ப்ரிப்பேர் பண்ண போகிறோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாங்க. மிக்சி ஜாரில் கால் மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு கிரைண்ட் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ முள்ளங்கி நல்லா வதங்கி வந்திருக்குங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ஊற வச்சு வேக வச்ச கடலைப்பருப்பை இது கூட சேர்த்துக்கணுங்க. இது தாங்க ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்குங்க. ஊற வச்சு வேக வச்சு இது கூட சேர்த்துக்கணுங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வேகிற அளவுக்கு போதுமான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணியை ரொம்ப நிறைய சேர்க்க வேணாங்க. இது திக்கும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் நார்மலான பக்குவத்தில் இந்த குழம்பு இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு ஒரு கொதி வந்துடுச்சுங்க. இந்த பக்குவத்தில் அரைச்ச தேங்காய் விழுதுகளை இது கூட சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்புகள் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கலாங்க. எனக்கு கொஞ்சமாக உப்பு தேவைப்படுதுங்க, அதனால் நான் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த காய்கள் வேகும் வரை நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நமக்கு நல்லா குழம்பு கொதித்து கொஞ்சம் குறைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். நமக்கு சூப்பராக முள்ளங்கியும் வெந்து வந்திருக்குங்க. இந்த பக்குவத்தில் ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட கொத்தமல்லி இலைகள் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாங்க. நமக்கு சூப்பரான முள்ளங்கி குழம்பு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சமாக டேஸ்ட்டு பார்த்துடலாங்க. நல்லா சூடான சாதத்தில் அப்பளம் மட்டுமே போதுங்க, பக்கவாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ கொஞ்சமாக டேஸ்ட்டு பார்த்துடலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது. நல்ல சூடான சாதத்தில் சாப்பிட்ணும். கொஞ்சமாக அப்பளம் எடுத்துக்கலாம். இந்த சாதத்தை எடுத்துகிட்டு இது கூட கொஞ்சம் கடலப்பருப்புகளையும் சேர்த்து சாப்பிடும்போது வாவ் டேஸ்ட்டுங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான சுவையில் ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம வீட்டில் எப்போதும் ஒரே டேஸ்ட்டில் பண்ணுறதை விட இந்த மாதிரி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி நம்ம பண்ணும்போது எல்லோரும் ரொம்ப விருப்பமாக ஹாப்பியாக சாப்பிடுவாங்கங்க. ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் மசாலா அரைக்கும் போது தேங்காய், சோம்பு, பொட்டுக்கடலை, கசகசா சேர்த்து இந்த மசாலா ரெடி பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் கடலப்பருப்புகள் கொஞ்சம் ஊற வச்சு வேக வச்சு சேர்த்துக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Thank you.